பக்தி மேலாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம ஷீரடி சாய்பாபாவுடைய கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க வேண்டிய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப துரிதமாக அதாவது சீக்கிரமாக பிரம்மஞானத்தை பெற விழந்த ஒரு செல்வந்தரின் கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் முன் அதிகாரத்துல சோல்கரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விரதம் எவ்விதம் நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டது என விளக்க அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறிய பொருளையும் பாராட்டுதல்களுடன் ஏற்றுக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவு அறிவுறுத்தினார் ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார் தாமே சச்சிதானந்தத்தால் அதாவது சத்து சித்து ஆனந்தம் முழுமையும் இரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்வதில்லை அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவான உணர்வுடனும் ஒன்று சமர்க்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்வார் உண்மையில் சாய்பாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம் தயை முதலான பண்புகள் அமைய பெற்ற பிரிதொருவர் எவரும் இலர் அவரை சிந்தாமணி கல்லுக்கோ அதாவது நினைத்தவை அனைத்தையும் தரும் ஒரு அரும் பெரும் பொன்மணிதான் சிந்தாமணி கல்லு கற்பக உருட்சத்திற்கோ உங்களுக்கு தெரியும் விருப்பங்களை ஈடேற்றும் தெய்வீக மனம் தான் கற்பக விருட்சம் காமதேனுவிற்கோ விருப்பங்களை ஈடு செய்யும் தெய்வீக பசு பேர் தான் காமதேனு ஒப்பிட முடியாது அதாவது சிந்தாமணி கல்லுக்கோ கற்பக விருஷத்திற்கோ காமதேனுவோ கூட சாய்பாபாவை ஒப்பிட முடியாது ஏனெனில் நாம் விரும்புவனவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன ஆனால் சத்குருவோ கருதியற் ஆராய்ந்து அருதற் கேளாத மெய்ப்பொருளாம் விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நமக்கு நல்கிறார் இப்போது சாய்பாபாவிடம் வந்து தனக்கு பிரம்ம ஞானம் அளிக்க வேண்டுமென்று மன்றாடி வேண்டிக்கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை இப்ப நம்ம கேட்கலாம் தனது வாழ்க்கையில் மிகவும் சுபிச்சத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார் துரதிர்ஷ்டவசமாக அவர் பெயர் இருப்பிடம் முதலிடம இதில் போடலங்க அவர் ஏராளமான செல்வம் வீடுகள் வயல்கள் நிலங்கள் முதலியவற்றை பெரும் திரளாக குவித்து வைத்திருந்தார் பல வேலையாட்களும் சார்ந்து புகழ் அவர் செவிகளை எட்டிய போது சாரி பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராகவும் இருந்தார் பாபாவினது புகழ் அவர் செவிகளை எட்டிய போது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவை இருக்கவில்லை என்றும் எனவே அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்மஞானத்தை அருளும்படி வேண்ட போவதாகவும் அஞ்சனம் அதை அவர் பெற்றால் அது நிச்சயம் தன்னை இன்னும் அதிக மகிழ்ச்சியுடையதாகும் என்றும் கூறினார் அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார் பிரம்மத்தை அறிவதென்பது அவ்வளவு எளிதல்ல அதிலும் குறிப்பாக மனைவி மக்கள் செல்வம் சாரி மனைவி மக்கள் செல்வம் என்னும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகி உம்முடைய பிரம்மஞானத்தை நாட்டத்தை யாரோ திருப்தி செய்யலும் யாரால் திருப்தி செய்யலும் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாரா மனைவி மக்கள்னு சந்தோஷமா இருப்பாரா ஆனால் இவருக்கு வந்து பிரம்ம ஞானம் வேணுமா பாருங்க என்ன ஒரு நியாயம்னு இப்பேர் வழி தமது நண்பரின் அறிவுரை பொருட்படுத்தாது போய் வர குதிரையை வண்டியை பேசி அமர்த்தி ஷீரடிக்கு வந்தார் மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார் அவர் பாதங்களில் விழுந்து கூறினார் பாபா இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமின்றி தாங்கள் பிரம்மத்தை காண்பிருக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவில் உள்ள எனது இடத்திலிருந்து இங்கு நான் வந்திருக்கிறேன் எனது பிரயாணத்தில் மிகவும் கலைப்படைந்துள்ளேன் நான் தங்களிடமிருந்து பிரம்மத்தை ஆகில் எனது கடின முயற்சிகள் எல்லாம் நன்றாக ஊதியம் அளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவையாகும் பாபா அப்போது கூறியதாவது ஓ எனது அருமை நண்பனே ஏங்கி கவலையுறாதே நான் உடனேயே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கிறேன் எனது நடைமுறை தொடர்புகள் அனைத்தையும் ரொக்கத்தில்தான் கடனில் அல்ல எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம் தேகாரோக்கியம் ஆற்றல் புகழ் பதவி நோய் தீர்த்தல் போன்ற இவ்வுலக பொருட்களையே கேட்கின்றனர் இங்கு வந்து பிரம்ம ஞானத்தைக் கேட்பவர் அரிது இவ்வுலக பொருட்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உண்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தர சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை என் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன் எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உனக்கு பிரம்மத்தின் சுற்றுச்சூழலையும் அதை அடைவதில் உள்ள சிக்கல்களையும் தெரிவித்து தெரிவித்து தெளிவிப்பேன் என்றார் இதை புகன்ற பின்னர் பாபா அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார் அவரை அங்கே அமரும்படி செய்து பெரிதோர் உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடும்படியாக செய்தார் அவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்க செய்தார் பிறகு ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வாடியிடம் சென்று ஐந்து ரூபாய் கைமாறு வாங்கி வரும்படி கூறினார் பையன் சென்ற உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாகவும் கூறினார் பின்னர் பாபா அவனை மளிகை கடைக்காரரிடம் பாலாவிடம் சென்று அவரிடம் இருந்து குறிப்பிட்ட கைமாற்றத்தை வாங்கி வரும்படி கூறினார் இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான் இந்த பரிசோதனை இரண்டும் மூன்று முறை அதே விலையுடன் நடத்தப்பட்டது நாம் அனைவரும் அறிந்தவாறு சாய்பாபா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இயங்கிக் கொண்டிருக்கிற அவதாரமாகும் பின்னர் இந்த அற்புத தொகையான ஐந்து ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது அதனை கைமாற்றாகப் பெறுவதற்கு அவர் ஏன் அரிதின் முயல வேண்டும் என்று சிலர் விளவக்கூடும் உண்மையில் அவருக்கு இத்தொகை தேவை இருக்கவில்லை நந்தவும் பாலாவும் அவரவர் இடங்களில் இல்லை என்பதை பாபா நிச்சயமாகவும் முழுமையாகவும் தெரிவிக்கொண்டே இருந்தார் இவ்வழிமுறையை பிரம்மத்தின் எய்த விளைவிக்கின்ற ஒரு சோதனையாக மேற்கொண்டார் அப்பெருந்தொகை கரன்சி நோட்டுகளின் கற்றை ஒன்றினை தம் பையிலிருந்து எடுத்து வைத்தார் அஞ்சினம் அவர் உண்மையிலே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் ஐந்து ரூபாய் பெறுவதற்கு பாபா தீவிரமாக முயற்சித்துக் கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வற்றி வெறும் மேலோட்டமாகவும் பார்வையாளராகவும் இருந்திருக்க மாட்டார் பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பிக் கொடுத்துவிட்டார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்புத தொகையை என்றும் அவர் அறிந்தே இருந்தார் எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்துக்கு வரவோ தொகையோ முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்மஞானத்தை பாபாவிடமிருந்து பெற விரும்பினார் பாபாவின் அன்பு பூ பாபாவின் அன்பு பூண்ட வேறெந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு ஐந்து ரூபாய் அளித்திருப்பான் இம்மனிதனின் இயல்போ வேறானதாக இருந்தது அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை திரும்பி செல்வதற்கு பதட்டமாகவும் இருந்தமையால் பொறுமை இழக்கத் தொடங்கினார் பாபாவிடம் மன்றாடி ஓ பாபா தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார் பாபாவும் ஓ என தருமின் நண்பனே நீ பிரம்மத்தை கண்ணூரும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க வியாபாரமாக ஆழ்ந்த வழிமுறைகளெல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும் பிரம்மத்தை கண்டுவதற்கு ஒருவன் ஐந்து பொருட்களை கொடுக்க வேண்டும் அதாவது ஐந்து பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும் அது என்னென்னா ஐந்து பிராணங்கள் முக்கிய சக்திகள் ஐந்து உணர்வுகள் செயலில் ஐந்து பார்வையில் ஐந்து மனது புத்தி அகங்காரம் பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதனே நிகர்த்த கடினமாக ஒன்றாகும் என்று ஆரம்பித்து இப்பொருளினை பற்றி சாய்பாபா நீண்ட போதனை அளித்தார் அதனுடைய கருத்துரை கீழே பார்க்கலாம் பிரம்ம ஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறையல் கருத்துக்கள் எல்லோரும் தத்தமது வாழ்நாட்களிலேயே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள் அதற்காக சில தகுதிகள் முழுமையாக தேவைப்படுது அது என்னென்னா ஒன்று முழு செய்யும் அல்லது விடுதலை அடைய சிரிந்த விருப்பம் தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தடைகள் என்று விடுபட வேண்டும் என்ற என்ற அந்த லட்சத்திற்கே லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன் மற்றதை பற்றியும் கவலையுறாதவன் ஆத்மீக வாழ்க்கைக்கு தகுதியுடையவன் ஆகிறான் ரெண்டு பிரக்தி இவ்வுலகில் மறு உரு உலகப் பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி இகபரங்களில் தனது செய்கையால் விளையும் பொருட்கள் ஆதாயங்கள் கௌரவங்கள் இவகளை ஒருவன் வெறுத்தாலின்றி ஆத்மீக ராஜ்ஜியத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமையில்லை மூணு அந்தர் முகாதா அதாவது உண்முக சிந்தனை கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தையும் புறத்தே செல்லும் போக்குடையவனாக் போக்குடவனாகளாய் படைக்கப்பட்டிருக்கிறான் எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளவனவற்றை நோக்கி அகத்தை பராதிக்கிறான் ஆத்மான இரவா புகழுடைய பெருவாழ்வையும் விரும்புவன் தனது கூர்த்த நோக்கை உண்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும் நாலு தீவினைகள் கசடர கழிப்படுதல் ஒருவன் கொடுந்தன்மையிலிருந்து அன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினால் அன்றியும் தன்னை தான் ஒருங்கிணைத்து அன்றியும் மனம் அன்றியும் தத்துவ ஞானத்தின் மூலமாக மட்டும் ஆத்மானதியை ஏதுவிட இயலாது ஐந்து ஒழுங்கான நடத்தை உண்மையுடைய தவமுடைய உள்தரிசனத்துடன் கூடிய பிரம்மச்சரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறை அனுமதியை எய்த இயலாது ஆறு பிரேஸ் விளக்கி. அது புலனுணர்வு மகிழ்ச்சி பொருட்கள் இரண்டும் படித்தனமானவை அதாவது நன்மையானவைகளும் மன மகிழ்ச்சி குறைவையும் ஆகும் முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவை தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகின்றன ஆலோசித்து அவற்றில் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் விவேகமுள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கிறான் அவிவியோகிய பேரையாசையாயிலும் பற்றாலும் மகிழ்ச்சியை தேர்ந்தெடுக்கிறான் என்னென்னா ஒன்று ஸ்ரேயஸ் நாடுதல் அதாவது நலம் பாய் பயப்பவை பொருட்கள் இருந்தும் படித்தரமானவை அதாவது நன்மைகளும் மனமகிழ்ச்சிக்குறையதாகும் அடுத்து மனதையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கியாளுதல் உடம்பே தேர் ஆத்மாவே எஜமானர் புத்தியே தீரோட்டி மனதே கடிவாளம் உணர்வுகளே குதிரைகள் உணர்விற்குரிய பொருட்களே அவைகளின் பாதைகள் எவன் ஒருவனுக்கு பற்றுணர்வு மிக்க இல்லையோ எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாதோ எவனுடைய உணர்வுகள் அடக்கி ஆளப்பட முடியாதவைகளோ தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையின் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை சென்றடையாமல் பிறப்பு இறப்பு என்னும் சூழலுக்குள் ஆட்படுகிறான் ஆனால் எவனொருவனுக்கு பற்றுணர்வுத்திரம் உள்ளதோ எவன் மனது அடக்கி ஆளப்படுகிறதோ எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ அவன் சாரதி நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்ப சேரும் இடத்தையே அடைகிறான் அதாவது ஆத்மாநதி என்ற நிலையை எழுதுகிறான் அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை தனது சாரதியை அதாவது வழிகாட்டியை போன்ற பற்றுணர்ச்சியும் உள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டப்படுத்தக்கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எவற்றினும் மேம்பட்டு எங்கும் நிறை விஷ்ணுவின் அதாவது கடவுளின் வாசத்தளத்தை எழுதுகிறான் எட்டு மன தூய்மை ஒருவன் தனது பணித்துறையை கடமைகளை மனநிறையுடனும் பற்றின்றியும் செய்தாலொழிய மனம் தூய்மையாக்கப்படாது மனம் தூய்மையாக்கப்பட்டுவிட்டால் அவன் ஆத்மானுதியை பெற இயலாது தூய்மையான மனம் ஒன்றிலாயே விவேகமும் நித்திய அனித்திய வஸ்துக்களை பகுத்துணரும் ஆற்றல் பைராகியமும் உழைத்து மேலெழும்பி ஆத்மானுதிக்கு இட்டு செல்கின்றன ஒன்பது குருவின் இன்றியமையாமை ஆத்ம ஞானமானது எவரொருவரும் தன்னுடைய சுய முயற்சியால் அடைவோம் என்று ஒரு காலம் நினைக்கக்கூட முடியாத அளவுக்கு சூட்சமமாகவும் அறிவுநிலை கடந்ததாகவும் இருக்கிறது ஆகவே தாமே ஆத்மநபுதியை எய்து பெற்ற மற்றொருவருக்கு அதாவது குருவின் உதவி முழுமையாகவும் தீராத தேண்டப்படுகிறது பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அழிக்க இயலாதவைகளாலும் அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம் ஏனெனில் அவர் தாமே அப்பாதையில் நடந்திருப்பதால் தன் சீடர்களை ஆன்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்து செல்ல முடியும் பத்து இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும் கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சியுற்றவராயின் அவருக்கு விவேகம் வைராகியத்தை அளித்து இகழ்வாழ்வு என்னும் பெருங்கடலை தாண்டி பத்திரமாக அவரை அழைத்து செல்கிறார் ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலன்மையாலோ பெறப்படு பெறப்படுவதன்று ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கின்றதோ அவனாலேயே அது பெறப்படுகிறது அவனுக்கே அது தனது பண்பை வெளிப்படுத்துகிறது என்று கடோபஷனிடம் பகர்கின்றன இவ்வாறாக உரையை முடிந்ததும் பாபா அப்பெருந்தொகையிடம் திரும்பி நல்லதையா உனது பையில் ஐந்து ரூபாய் போன்ற ஐம்பது மடங்குள்ள உருவில் ரூபாய் இரநூத்தம்பது பிரம்மம் அதாவது பண தெய்வம் இருக்கிறது அவற்றை தயவு செய்து வெளியேடு என்றார் அப்பெருந்தொகை நோட்டுகளின் கற்றை தமது வெளியே எடுத்தார் அவற்றை அவர் எண்ணிய போது அவரது வெறுப்புக்குரிய வகையில் சாரி தெரிவிப்புரிய வகையில் எவ் ஒவ்வொன்றும் பத்து ரூபாயான இருபத்தைந்து நோட்டுகள் இருப்பதை கண்டார் பாபாவின் எங்கும் நேர பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசீர்வதற்காக இயங்கி அவர் தடியில் விழுந்தார் அப்போது பாபா அவரிடம் உனது கட்ட பிரம்மத்தை சுருட்டிக்கொள்க அதாவது கரன்சி நோட்டுகளை உன் பேராசையை முழுமையாக விட்டொழுத்தாளின்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது செல்வம் மக்கள் சுபிட்சம் என்னும் கவனங்களால் முழுமையுமாய் கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுகளை எல்லாம் விற்றொழிந்தாலென்றி எஞ்சனும் பிரம்மத்தை அறிவதை எதிர்பார்க்க முடியும் பற்றென்றும் மாயத்தோற்றம் அல்லது பணத்தாசி என்னும் இருமாப்பு பொறாமை என்னும் முதலைகள் நிறைந்த துன்பம் பெருநீர் சுழி ஆகும் ஆசைகளை நீத்தவனுக்கே சுழியை கடத்தல் இயல்வதாகும் பேராசையும் பிரம்மமும் எதிரெதிர் துருவங்கள் அவைகள் நிரந்தரமாக ஒன்று கொண்டு முரண்பட்டவை எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்கே பிரம்மத்தை பற்றி எண்ணத்திற்கே தியானத்திற்கோ இடமில்லை பின்னர் இஞ்சனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையும் பர பரகதியையும் பெற்றிட முடியும் பேராசைக்காரனுக்கு அமைதியில்லை திருப்தியும் இல்லை நிலையிறுதிப்பாடும் இல்லை எவ்வளவு பேராசை கூட சாதனைகள் அனைத்தும் பயனற்றவதை ஆகும் தனது கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் பழத்தின் அல்லது பயண ஆசின்றி விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானம் கூட பயனில்லை அது அவனுடைய ஆத்மானுபதியை பெறுவதில் உதவ இயலாது அகங்காரமும் முழுமையும் நிரம்ப பெற்று புலனுணர்வு பொருட்களையே சதா சிந்தித்து கொண்டிருக்கும் சதா சிந்தித்து கொண்டு இருப்பவனுக்கும் குருவின் போதனைகள் கூட பயனற்றவையே மன தூய்மையே அறையவே தேவைப்படுகிறது அதின்றி நமது ஆன்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டு என்றே பெரிதில்லை எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க இயன்றவை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும் எனவே கருவூலம் நிறைந்திருக்கிறது எவனுக்கு அவன் விரும்புவதை நான் அளிக்க முடியும் ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும் என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலே நன்மை அடைவீர்கள் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேறெருதும் பேசுவதில்லை என்று உரைத்தார் ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருக்க நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளியுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ்வு எழுதுவார்கள் அவ்வாறே மசூதில் அப்போது இருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாற்றப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டனர் பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவரும் பாபாவின் ஆசிர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு சென்றனர் பாபாவின் சிறப்பான குணாதிசயங்கள் குணாதிசயங்கள் தங்களது வீட்டை துறந்து காடுகளில் குகைகளில் துறவி மடங்களில் தனிமையில் இருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர் மற்றவர்களைப் பற்றி அவர்களால் கவலைப்படுவதில்லை எப்போதும் அந்தாமரலேயே அதாவது தம்மை மறந்து மூழ்கியிருப்பார்கள் சாய்பாபா அவ்வகையை சார்ந்தவர் அல்ல அவருக்கு வீடு இல்லை மனைவி இல்லை மக்கள் இல்லை சேமை அண்மை உறவினர்கள் யாருமே இல்லை எனினும் அவர் இவ்வுலகத்தில் வாழ்ந்தார் நாலந்து வீடுகளிலிருந்து தமது உணவை அவர் இறந்து உண்டு எப்போதும் வேப்பமர்தடையிலே வாழ்ந்தார் உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எஞ்சினம் நடக்க பழக வேண்டும் என்று போதித்தார் கடவுள் காட்சியை பெற்ற பின் மக்களின் சுபிட்சத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பதறிது சாய்பாபா இவர்கள் தலையாயவர் எனவே ஹேமத் பந்த் பின்வருமாறு கூறுகிறார் என்னென்னா இத்தகைய அசாதாரணமான அறிவெல்லை கடந்த விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கள் அதாவது சாய்பாபா அவதரித்த நாடு ஆசிர்வதிக்கப்பட்டது குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டது தூயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள் ஸ்ரீ சாயிய பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் இன்னையோட இதோட இந்த எபிசோட நம்ம முடிச்சாரு இந்த அத்தியாயத்தை நம்ம முடிச்சுக்கலாம் மீண்டும் அடுத்த இதனுடைய தொடர்ச்சியோடு நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி தொடர்ந்து பயணிப்போம் இறையொர்களோடு நன்றி வணக்கம்